வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இபி ப்ரொசீடிங்ஸ் தொடர்பானது, அதாவது நிறைவேற்றுதல் மனு தொடர்பானது. இந்த இபி ப்ரொசீடிங்ஸ் குறித்து எனக்கும் அவ்வளவா சரியாக ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்போ ஓரளவு எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் வந்து தெரியும். இப்போ நான் எப்படி வந்து இந்த இபி ப்ரொசீடிங்ஸை நான் கற்றுக்கிட்டேன், ஏன் இதை கண்டிப்பாக கற்றுக்கிடணும் அப்படின்னா, நீங்கள் சூட்டு நடத்தி ஒரு டிகிரியை வாங்கி கொடுப்பது என்பது ஒரு ஈஸி தான். ஒன்று வழக்கு டிஸ்மிஸ் ஆகும் அல்லது டிகிரி ஆகும். ஆனால் அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த நுணுக்கம் கண்டிப்பாக சிவில் வழக்கறிஞர்களுக்கு, குறிப்பாக ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கு தெரியணும். நான் எப்படி இந்த இபி ப்ரொசீடிங்ஸ் குறித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு இபி வழக்கு வந்துச்சு. மொத மொத நான் இந்த வழக்கு தான் இபியில் நடத்துகிறேன், இப்போவும் முடியலை. இப்போ இந்த இபி வழக்கை என்கிட்ட கொடுக்கும் பொழுது எனக்கு இபியை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதுக்கு பிறகு நான் நிறைய வந்து விஷயங்களை வந்து படித்தேன். எப்படி படித்தேன் அப்படின்னா, யூடியூப்பில் நிறைய ஜட்ஜஸ் வந்து, நிறைய சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து Execution ப்ரொசீடிங்ஸ் குறித்து நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த கிளா அந்த கிளாஸை டெய்லி கவனித்து பக்கத்தில் புக்கையும் எடுத்து வச்சுக்கிடுவேன். புக்கையும் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்ல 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 ஹிண்ட்ஸ் எடுத்து படித்தேன். அதுபோக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து நான் படித்து நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என் இப்போ என்கிட்ட கொடுத்துருக்க வழக்கில் எப்படின்னா, சூட்டு வந்து ஒரு மணி டிகிரி. அந்த மணி டிகிரியில் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிடுறாங்க. வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளித்த பிறகு இந்த வாதி வந்து அந்த டிகிரி தொகையை வசூலிப்பதற்காக இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தை அட்டாச் பண்ணணும் அப்படின்னு கேட்டு ஒரு இபி ப்ரொசீடிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறார். அந்த வழக்கில் பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்காங்க. நோட்டீஸ் போகுது. மூணு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேர் அப்பியர்றாங்க அப்பியர் ஆகுறாங்க, ஒரு ஆள் exparte ஆகுறாரு. அந்த இபியில் அவங்க என்ன கண்டஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அந்த வழக்கு சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தே கிடையாது, அதனால் அந்த சொத்தை அட்டாச் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கோர்ட்டு வந்து ஆவணங்களை பரிசீலனை செஞ்சு இந்த சொத்து வந்து இந்த தீர்ப்பு கடனாளிகளுக்கு பாத்தியப்பட்ட சொத்து தான் அப்படின்னு சொல்லி அட்டாச்மெண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு கொண்டு வர்றாங்க. சேலுக்கு கொண்டு வரும்போது சேல் நோட்டீஸ்னு ஒன்று அனுப்புகிறாங்க. Order twenty one rule sixty சிக்ஸில் சேல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த சேல் நோட்டீஸ்லையும் ரெண்டு பேர் அப்பியர் ஆகிறாங்க, ஒரு ஆளை exparte பண்ணிடுறாங்க.
அதுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரும் வந்து அந்த சேல் நோட்டீஸில் அப்பியர் ஆகி எந்த பதிலும் போடுற போட மாட்டேன்றாங்க. கோர்ட்டு வந்து ஒரு அப்செட் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சொத்தை ஆக்ஷன் கொண்டு வராங்க. அன்றைய தினம் வந்து ஏலதாரர் யாரும் கலந்து கொள்ளலை, அந்த தொகைக்கு ஏலம் எடுக்க யாரும் தயாராக இல்லைங்கிறதுனால அந்த டிகிரி ஹோல்டர் வந்து இந்த அப்செட் ப்ரைஸை குறைக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடுறாரு. அதை அலோவ் பண்ணிடுது. அதுக்கப்புறம் கோர்ட்டு வந்து சேல் பண்ணுறாங்க. சேலில் வந்து ஆக்ஷன் பர்ச்சேசர் அந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்துடுறாரு. எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு சேல் சர்டிஃபிகேட்டையும் இஷ்யூ பண்ணிடுறாங்க. இப்படி சேல் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ண பிறகு இப்போ இந்த ஜ டிகிரி ஜட்ஜ்மெண்ட் டெப்டார் மூணு பேரும் சேர்ந்து இந்த சேல் வந்து நல் அண்ட் வாய்டுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு சூட்டை போடுறாங்க. அந்த சூட்டை பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே இபிலே வேறு ப்ரொவிஷன் இருக்கும்போது நீங்கள் சூட்டு போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதனால் அந்த இதை வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. அதனை எதிர்த்து ஒரு அப்பீல் போகிறாங்க. அப்பீலும் கீழ்கோர்ட்டுடைய உத்தரவை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் வந்து அந்த சேல் அமௌண்ட்டை வந்து கோர்ட்டை டெபாசிட் பண்ணி செக்ஷன் ஃபார்ட்டி செவனில் பெட்டிஷன் போட்டு இந்த சேல் சர்டிஃபிகேட் வந்து சட்டப்படி செல்லாது அப்படின்னு கேட்டு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலில் போட்ட இபி இந்த செக்ஷன் ஃபார்ட்டி செவன் பெட்டிஷனை எப்போ போடுறாங்க? ரெண்டாயிரத்தி பத்தில் போடுறாங்க. இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் டெலிவரி கேட்டு பெட்டிஷனை எப்போ போடுறாரு? ரெண்டாயிரத்தி பத்தில் போடுறாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து இப்போது ரெண்டாயிரத்தி பதினோரு வருஷமாக இந்த இபி பெண்டிங்லேயே இருக்குது. இன்னும் ஆக்ஷன் பர்ச்சேசர் வசம் இந்த ப்ராப்பர்ட்டி வரல. நான் ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு தான் அப்பியர் ஆகியிருக்கிறேன். இப்போ அந்த ஆக்ஷன் பர்ச்சேசருக்கு நம்ம அப்பியர் ஆகியாச்சு. அப்போ முதல்ல இபி ப்ரொசீடிங்ஸ் என்னென்னு தெரிஞ்சால் தானே நாம் வந்து வழக்கம் நடத்த முடியும். இல்லைன்னா நம்ம வழக்கை நமக்கு தலையும் தெரியாது வாழும் தெரியாது, என்னத்தை போய் நடத்த அப்படிங்கும் போது தான் நிறைய விஷயத்தை பார்த்தேன். இந்த ஆக்ஷன் பர்ச்சேசர் வந்து சொத்தை ஏலம் எடுத்த உடனே ஏலம் எடுத்த தினத்தன்று எவ்வளவு அமௌண்ட்டை கோர்ட்டை டெபாசிட் பண்ணணும், மீதி அமௌண்ட்டை எவ்வளோ நாளைக்குள்ளே டெபாசிட் பண்ணணும், அப்படி மீதி அமௌண்ட்டை மொத்தமாக டெபாசிட் பண்ணும்போது அந்த ஸ்டாம்ப் டியூட்டிக்குரிய தொகையும் டெபாசிட் பண்ணணுமா, மொத்த அமௌண்ட்டை செலுத்திட்டு ஸ்டாம்ப் டியூட்டிக்குரிய அமௌண்ட்டை செலுத்தாமல் விட்டால் திரும்பவும் மறுகிரயம் தான் பண்ணணுமா, செக்ஷன் ஃபார்ட்டி செவனை எப்போ போடணும், அதுக்கு லிமிட்டேஷன் உண்டா, சரி setaside த சேல் கேட்கணும்னா Order twenty one rule ninety கீழே எப்போ பெட்டிஷன் போடணும், அதுக்கு லிமிட்டேஷன் உண்டா, இந்த ஜட்ஜ்மெண்ட் டெப்டாஸ் வந்து சேல் ஆனதுக்கு பர பிறகு இந்த டிகிரி தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணணும்னா எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே நீதிமன்றத்தினோட பெர்மிஷன் வாங்கணும், அப்படி பெர்மிஷன் வாங்காமல் தொகையை டெபாசிட் பண்ண முடியுமா, அப்படின்னு பல விஷயங்களை வந்து நான் பார்த்தேன். அதே நேரத்தில் டிகிரி ஹோல்டரே வந்து அந்த அட்டாச்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு ஏற்றுக்கிட முடியுமா? அப்படி சேலுக்கு ஏற்றுக்கிடணும்னா அதுக்கு கோர்ட்டு பெர்மிஷன் வாங்கி எந்த ப்ரொவிஷன் கீழே பெட்டிஷன் போடணும்? இப்படி பல விஷயங்கள் இந்த இபியில் இருக்குது. இந்த இபியை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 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 அஞ்சு ஆறு மாதத்தில் படித்து இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம படித்தோம்னா இந்த இபி ப்ரொசீடிங்ஸில் இருக்கிற நெளிவு சுழிவுகளை நாம் தெளிவாக பார்த்துக்கிடலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கீழ்கோர்ட்டில் தாக்கல் செஞ்ச வழக்கு உங்களுக்கு எதிராக முடிஞ்சிட்டு நீங்கள் ஒரு அப்பீல் போட்டிருக்கீங்க. இந்த அப்பீல் நிலுவையில் இருக்கும்போது இந்த வாதி கீழ்கோர்ட்டு தீர்ப்பின் அடிப்படையில் இபி ப்ரொசீடிங்ஸு கேட்டு ஒரு இபி பெட்டிஷனை ஃபைல் பண்ண முடியுமா? அதுதான் இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிற கேள்வி கேள்வி. இப்போ பெரும்பாலான நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் எப்படி இருக்குது? நீங்கள் அப்பலேட் கோர்ட்டில் ஸ்டே வாங்கவில்லை என்றால் இபி ப்ரொசீடிங்ஸை நிறுத்த முடியாது, இபியை நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு பண்ணியிருப்போம். இந்த மேல்முறையீடில் வந்து நமக்கு கீழமை நீதிமன்ற தீர்ப்புக்கு ஸ்டே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த சூழ்நிலையில் வாதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் இபி போடுவார். இங்கே அப்பீல் நடக்கும், இங்கே இபி நடக்கும். இங்கே அப்பீலே முடியாத நேரத்தில் இபியில் ஆர்டர் போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ இந்த அப்பீலை நிறுத்துவது எப்படி அப்படிங்கிறதுக்காக ஒரு வழக்கில் எனக்கு சில விஷயங்கள் தேவைப்பட்டதுனால நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அப்பீல் பெண்டிங் இருக்குது, கீழ்கோர்ட்டில் இபி போட்டாங்க, அப்பீல் நிலுவையில் இருக்குது, அதனால் கீழ்கோர்ட்டில் இபியை நடத்த முடியாதுன்னு சொல்லி நாம் ஒரு Staypetition போட முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் வாதி பிரதிவாதிகள், வாதி ஒருவர் தான், பிரதிவாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாதி யாருன்னா டி ராமநாதன், பிரதிவாதிகள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. சரியா? இப்போ நேரடியாக சுருக்கமாக வழக்குக்குள்ளே போயிடுவோம். இந்த வாதி டி ராமநாதன் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு ஒரு சூட்டை போடுறாரு. ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ்னால் என்ன? கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எனக்கு கிரைய பத்திரத்தை எழுதித்தர பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் வாதி கோரியபடி இருபத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தீர்ப்பு வழங்கிடுறாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து சில பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த முதல் மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும்போது ஒரு பிரதிவாதி இறந்துடுறாரு. அதனால் அவரது வாரிசுகள் அந்த மேல்முறையீட்டில் தங்களையும் ஒரு தரப்பாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அது ப்ரொசீடிங்ஸில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த வாதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் இபி பெட்டிஷன் போட்டிருந்தார். என்ன சொல்லி போடுறாரு? கீழ்கோர்ட்டில் எனக்கு கிரையப்பத்திரம் எழுதி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவாயிடுச்சு, அதனால் எனக்கு கிரையப்பத்திரம் எழுதித்தர உத்தரவிடணும், டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லி இபி பெட்டிஷன் போட்டிருந்தார். அந்த இபியில் இந்த அப்பீலில் இறந்து போன பிரதிவாதியுடைய வாரிசுகளையும் சேர்த்துருக்காங்க. இந்த இபி மனுவிற்கு பனிரெண்டாவது பிரதிவாதி ஒரு கவுண்டர் போடுறார். கவுண்டர் போட்டு அவர் என்ன சொல்கிறாரு? ஏற்கனவே இந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மேல்முறையீடு நிலுவையில் இருக்கிறதுனால இங்கே இபி பெட்டிஷன் போட முடியாது, இந்த டிகிரியை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கவுண்டரில் சொல்கிறார். இருந்தாலும் கூட கீழமை நீதிமன்றம் வந்து தொடர்ந்து இபியை நடத்துகிறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன பிரதிவாதியின் வாரிசுகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போது இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு வாதிக்கு சாதகமாக முடிந்து விட்டது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த தீர்ப்பு எதிர்த்து நாங்கள் முதல் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். முதல் மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும்போது அந்த கீழமை நீதிமன்றம் வழங்கிய டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி இபி பெட்டிஷன் வந்து போட முடியாது. அப்படி ஒரு இபி மனுவை தாக்கல் செய்வதற்கு இந்த வாதிக்கு உரிமையே கிடையாது. ஏன்னா முதல் மேல்முறையீடு நிலுவையில் இருக்குது, அதனால் இபி பெட்டிஷனை வந்து நீங்கள் வந்து ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். வாதத்தை கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரதிவாதிகள் கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து முதல் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இந்த முதல் மேல்முறையீடு ஒரு கட்டத்தில் டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிருக்கு. அதாவது இந்த மேல்முறையீட்டாளர்கள் வழக்கை நடத்தாமல் விட்டுருந்தாங்க, அதனால் டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிருக்கு. அது டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆன உடனே இந்த வாதி இபி போட்டிருக்காரு. அப்போ வாதி போட்ட இபியில் வந்து குறை எதுவும் இல்லை, தப்பு எதுவும் இல்லை. இந்த பிரதிவாதிகள் டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆனதை ரெஸ்டோர் பண்ண சொல்லி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனு வந்து நிலுவையில் இருக்குது. அப்போ அந்த பிரதிவாதிகளுடைய எண்ணம் என்ன? கீழமை நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து முதல் மேல்முறையீடு செய்து தீர்ப்பை எதிர்த்து வழக்கை நடத்தி வருகிறார்கள். அப்போ அந்த தீர்ப்பை கீழமை நீதிமன்ற தீர்ப்பை அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அப்பீல் வந்து நிலுவையில் இருக்கும்போது கீழ்கோர்ட்டில் டிகிரி பெற்ற வாதி வந்து இபி பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்ய முடியாது. அப்படி கீழ்கோர்ட்டு வழங்கிய டிகிரியை வந்து நிறைவேற்றவும் முடியாது. அப்பீல் நிலுவையில் இருக்கும்போது இபி வந்து லை ஆகாது. அதனால் இந்த அப்பீலை வந்து மூணு மாதத்துக்குள்ளே மேக்சிமம் முடிக்க முடிஞ்சால் முடிங்கன்னு சொல்லி இந்த சிஆர்பியை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பு நமக்கு எதற்கு பயன்படும்? இப்போ நீங்கள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டிருக்கீங்க. அந்த வழக்கில் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பாயிருது. நீங்கள் அப்பீல் போட்டிருக்கீங்க. அப்பீலில் உங்களுக்கு ஸ்டே கிடைக்கல, ஆனால் அப்பீல் பெண்டிங் இருக்குது. இந்த சூழ்நிலையில் வாதி கீழமை நீதிமன்றத்தில் இபி போட்டுட்டார் அப்படின்னா நீங்கள் இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி என்ன செய்யலாம்? Staypetition போடலாம். என்ன சொல்லி போடணும்? நான் ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து நான் முதல் மேல்முறையீடு பண்ணியிருக்கேன். அந்த முதல் மேல்முறையீடு நிலுவையில் இருக்குது. அந்த முதல் மேல்முறையீட்டில் எனக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எனக்கு நல்ல கட்சிகள் இருக்குது. முதல் மேல்முறையீடு தீர்மானிக்கப்படும் வரையில் இந்த இபி பெட்டிஷனை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி நீங்கள் வந்து Staypetition போடலாம். அப்படி Staypetition போடும் பொழுது நீங்கள் கோர்ட்டில் எடுத்து சொல்வதற்காக, வாதம் செய்வதற்காக இந்த தீர்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.